பத்தி வரலாறு இப்படியெல்லாம் ஆட்சி புரிந்து வரும்போது, அப்படி இங்கே ஆதிக்கமாக இருந்திருந்தால் யார் இருந்திருக்கும்? இஸ்லாமிய மதம் தான் இருந்திருக்கும். எந்த மதம் இருந்திருக்கும்? இஸ்லாமிய மதம் தான் இருந்திருக்கும். அப்ப இஸ்லாமிய மதவர்கள் அங்கிருந்து ஆட்சி பிடித்து வந்தவர்கள் வந்தேரிகளா, இல்ல இந்த நாட்டையும் இந்த மண்ணையும் இந்த எல்லாத்தையும் காத்தவர்களும் நம்ம வந்தேரிகளா? நாடுகள் பிரிக்கும் போது பார்த்தா ரே நாடு கிரே நாடு அப்படின்லாம் இருக்கு. அந்த கதைகள் சொல்ல இன்னும் ஒரு மணி நேரம் காலமாகும். அது சொல்வதற்கு இப்போ டைம் இல்லை, நேரம் இல்லை. அதை நம்ம வர மாநாட்டிலே சொல்ல போகிறேன். இப்படி வந்த வந்தேரி வந்து சீமான் ஒருவர் வந்து நம்மளை வந்தேரிகள், நீங்கள் எல்லாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும், நீங்கள் எல்லாம் ஆந்திராவுக்கு செல்ல வேண்டும், தமிழகத்தில் வாழ்வதற்கு உங்களுக்கு அருகதை இல்லை, வாழலாம் ஆளக்கூடாதுன்னு சொல்கிறான். என்ன சொல்றான்? வாழலாம் ஆனா ஆளக்கூடாது. அப்ப இங்கே நடக்கிற ஆட்சியும் தெலுங்கர் தான். அதிமுக ஆட்சி நடந்தாலும் ஜெயலலிதா அம்மையார் வந்து அவரும் ஒரு தெலுங்கர் கன்னடத்தை சார்ந்தவர். எம்ஜிஆரையும் என்ன சொல்கிறார்? அவர் ஒரு மலையாளி சொல்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கலைஞர் குடும்பம் ஒரு தெலுங்கர் குடும்பம் தான் என்று சொல்கிறார்கள். அப்ப நீங்கள் ஆளக்கூடாது, இங்க வாழவும் கூடாதுன்னு சொல்றாங்க. இது மட்டுமா நடக்குது? நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை முடிந்துவிட்டு சென்னையில் ஆர்ப்பாட்டம் முடிச்சோம். சீமானை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 500 600.